ஹலோ, நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது ஜென்ரலாக ஒரு விஷயம் ஒன்று கேள்விப்பட்டேன்ப்பா. ஒரு இன்றைக்கி ஒரு வீடியோவில் தான் பார்த்தேன். ஆக்சுவலி நான் போட்டிருந்தேன்னு நினைக்கிறேன். ஒரு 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 பொண்ணு வந்துட்டு அவள் ஆத்துக்கார அவள் அம்மாவோட ஆற்றுல இருக்கப்படாது அப்படிங்கிறதுக்காக திட்டினாலாம் பொண்ணோட அம்மாவை, அதாவது அவரோட மாமியார். அதனால நீ அந்த போ அந்த அந்த பையனையே நீ வெளியில் போ அப்படின்னு துரத்திட்டு அவ அம்மாவோட இருக்கா இப்போ. அந்த மாதிரி தைரியமாக இருங்கோ, எல்லாரும் துரத்துங்கோ ஹஸ்பண்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது ரொம்ப தவறான காரியம். பெண்களாக இருந்தால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான்ப்பா போகணும். குடும்பம்னா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். எப்பேற்பட்ட அம்மாவாக இருந்தாலுமே அந்த பொண்களுக்கு அம்மானா அது ஒரு இதுதான். அதே மாதிரி மாமியார்னா அதில் ஒரு எத்தனை தான் தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இருந்தாலும் அந்த ஒன் பர்சன்ட் அவளை கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கத்தான் செய்யும். அது வந்துட்டு அது கடவுளோட இதுவாக என்னன்னு தெரியலை, அது கண்டிப்பாக உள்ளது தான். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது தான் வாழ்க்கை. அதனால உடனே நீ வெளியில் போ, ஆத்துக்காரர் நீ போ, நான் தனியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுங்கிறதெல்லாம் இந்த மாதிரியே எல்லா பெண்களும் இருங்கோ அப்படின்னா, அப்படி இருந்தாக்க ninety nine point nine percent எந்த பெண்களுமே ஆத்துக்காரோட இருக்க முடியாது. எல்லாம் தனியாக இருக்க மாதிரி தான் இருக்கும் வாழ வெட்டியா. ஏன்னா அப்படிதான் போயின்னு இருக்கு நிலைமை இப்போ இந்த காலகட்டத்திலேயேப்பா. அவாவா கல்யாணம் நடத்தினா பிள்ளைகள் என்ன சொல்றா, அம்மாவை தனியாக வச்சுட்டு மாமியாரும் பொண்ணுமா தான் சேர்ந்து இருக்கா. புள்ள வந்துட்டு பொண்ணாத்தோட வந்துடுறான் பாதி தர ஒன்று ரெண்டு தான் அப்படியே மிஸ் ஆகுது. நைன்டி பர்சன்ட் அவ அம்மாவையும் பார்த்துக்கிறா. அஃப்கோர்ஸ் அது மாமியாரை இன்னும் நன்னா பார்த்துக்கிறா. இந்த இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நான் சொல்கிறேன், எல்லாம் ஜென்ரலாக என்ன சொல்கிறா, ஐயா பொண்ணு பிறந்தா பரவாயில்லடி அம்மா, அம்மாவை பார்த்துக்கோ நன்னா, பையன் தான் கல்யாணம் ஆனால் பேடுறான் அப்படிங்கிறா. அந்த மாதிரி நிலமையில இப்போ தான் இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் சப்போஸ் ஜென்ரலாகவே உங்களுக்கு பிரச்சனைகள் ஆற்றுல இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு உடனே ஜஸ்ட் லைக் that நான் எங்கள் அம்மாட்ட தான் இருப்பேன், நீ வெளியில் போ அப்படின்னு சொல்லி ஆத்துக்கார துரத்தி தயவு பண்ணி சண்டை போடாதீங்கோ. இதுதான் கரெக்டு. அந்த பொண்ணை வந்துட்டு அவள் பண்ணது தான் கரெக்டு. இனிமேல் எல்லா பொண்களும் இப்படி தான் தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறா. This is not தைரியம், இது வந்துட்டு பைத்தியக்காரத்தனம். ஆத்துக்கார துரத்தி விட்டுட்டு அம்மாவோட இருக்கேன்னா அது என்ன என்ன இது? அப்புறம் உங்கள் குழந்தைகள் நீங்கள் அப்புறம் எப்படி நீங்களாம் நன்னா இருப்பேள்? ஆத்துக்கார் இருந்தாதான்மா நாலு இடத்துக்கு போக முடியும், உனக்கு மரியாதை. அவர் இல்லாட்டி நமக்கு மரியாதைங்கிறதே சத்தியமான முறையில் கிடையாது. அதுவும் நீ அவர் இல்லைன்னா அது வேற விதமாக போயிடும். அவர் இருந்துட்டும் நீங்கள் தனியாக இருக்கேன்னா ரொம்ப பேசுவா எல்லாரும். ஸோ தயவு பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போங்கோ. இதே மாதிரி தான் நீங்களும் பொண்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணுங்க. இப்போ இருக்கிற குழந்தைகள்லாம் சுறு சுறுன்னு கோவம் வந்துவிடுறது. ஏதாவது ஒரு வாக்கு சொன்னாலும் அதுகளுக்கு கிருன்னு கோவம் வருது, இப்படி சொல்கிறையே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் சின்ன குழந்தையிலேருந்தே அதுகளுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இதுதான் ஃபேமிலி, இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி சொல்லி கொடுத்து வளங்கோ. தயவு பண்ணி அம்மாவை தான் பார்த்துப்பேன், பார்த்துக்கலன்னா ஹஸ்பண்டை துரத்தி விட்டுருவேன், அந்த மாதிரி தயவு பண்ணி குழந்தையில வளர்க்காதீங்கோ. அது அவளுக்கு ரொம்ப கெடுதல், அவள் லைஃப் டோட்டலி ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், நாலு பேரோட இருக்கணும், குடும்பம் வேணும். அப்படி இல்லையா அப்போ வேறு ஏதாவது ஆப்ஷன் பாருங்கோ. சேர்ந்து இருக்க மாதிரி என்ன பண்ணுறதுங்க, இந்த மாதிரி முடியலையே எங்கள் அம்மாவுக்கு, நான் என்னங்க பண்ணுறது, பக்கத்தில் வீடு எடுத்து ட்ரீட்மெண்ட் பார்க்கட்டுமா, இல்லை நான் ஏதாவது காசு தரேன், நீங்களும் ஏதாவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க, எங்கள் அம்மா கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதே நிலமை அவள் அம்மாவுக்கு வராதுன்னு என்ன நிச்சயம்? எல்லா ஆண்களுமே துரத்தி விட மாட்டாப்பா, ஒன்று ரெண்டு பேர் இருப்பா. அந்த நேரத்தை நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் பிரச்சனையே கிடையாது. அதை விட்டுட்டு எல்லா பெண்களும் ஆண்களை ஆம்பளையான துரத்தி விட்டுருங்கோ கோவம் வந்ததுனாக்க அப்படின்னா அது அம்மாவை பார்த்துக்கணுங்கிறது மஸ்ட்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக ஆத்துக்கார துரத்தி விட்டுட்டு தான் அம்மா பார்க்கணுங்கிறனா அது தவறான காரியம். ஸோ வேறு ஏதாவது ஆப்ஷன் பாருங்க, பேசுங்கோ, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை உட்காந்து பேசுங்கோ, அதனால எப்படி பண்ணலான்னு யோசிச்சு பண்ணுங்க. அதை விட்டுவிட்டு தனியாக போய் துரத்தி விட்டுட்டு இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் டோட்டலி that is not இது. அது எனக்கு என்ன சொல்லான்னு தெரியலை. இந்த மாதிரி யாரும் இந்த மாதிரி சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணிக்காதீங்கோ, அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இது வாழ்க்கைங்கிறது நிறைய பிரச்சனைகள் இருக்கும், எல்லாத்தையும் மீண்டு வர்றது தான் லைஃப். உடனே உடனே அவ அவளை துரத்தி விட்டுட்டு நம்ம தனியாக இருந்தால் அது லைஃபே கிடையாது. ஸோ தயவு பண்ணி யோசிச்சு முடிவெடுங்கோ, அவசரப்படாதீங்கோ, சந்தோஷமாக இருங்கோ எல்லாரும். சரியா?